நீங்க என் வீட்டில் இருக்கீங்க அங்க வந்து நான் என்ன செய்யணும் நீங்க வாங்க நான் அங்க சொல்றேன் நீங்க வரல நான் கண்ணம் வீட்டுக்கு போயிடுவேன் அதெல்லாம் நான் வந்துடுவேன் கரெக்ட் வந்து நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க எல்லாத்துக்கும் நான் இருக்கேன் ஏழு மணி கொஞ்சம் இருக்கு அப்போ மொத்த தலவலியா இருக்கும் இல்ல இது ரெட்ட தலவலி அண்ணா அப்போ ஏதாவது கஷாயம் போட்டு தரட்டுமா வேணும் என்ன ஒரு மாதிரியா பேசுற அப்ப நான் போன்ல ஒண்ணு இல்லமா நான் தான் வேடிக்கை பேசுவேனே பேசாம நான் சொல்றத கேளு இந்த அப்படி அடிக்கணும்ல சொன்னா போ

அப்படிப்பட்ட உத்தமமான ராஜாவுக்கு இப்படி ஒரு அண்ணனா என்ன சொல்றீங்க ஐயோ இன்னைக்கு நாலு நாளா இல்லையா இதுக்கு அண்ணமா நாள் பாக்குறது இதுக்கு தான் நாள் பார்க்கணும் பொறுத்தது பொறுத்து இன்னொரு மூணு நாள் ஒரு முடி பண்ணிடும் முடிவுன்னா நல்ல முடிவுதான் நல்ல முடிவு நல்ல முடிவு பண்ணிடுவோம்

நாளைக்கு உன் கழுத்துல தாலி கட்ட போறவேன் எனக்கு யார் தாலி கட்ட போறதுன்னு நான் ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சு ஆ நீ என்ன முடிவு பண்றது அந்த கடவுளே முடிவு பண்ணாலும் சத்தியமா சொல்றேன் நீ எனக்குதான் சொல்லும் அதுக்கு வேற ஆளை பாரு நான் இந்த நேரத்துல வேற ஆள எங்க போய் பாக்குறது தப்பு தப்பு நான் ஏகப்பட்டு நீ வரத உன்னைத்தான் நினைச்சேன் உன்னைத்தான் அழைத்தேன் என்ன அவமானப்படுத்துற படுத்தன உன்னை வேற எவரோடியும் பாੜப்பட மாட்டேன் என்ன இது நீ ஒரு மாதிரி இருக்கீங்க உடம்பு சரியில்லை அதனால உள்ளமும் சரியில்லை என்னமே வருது ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்களே ஒண்ணு இல்ல உடம்புல ஒரு ஊரல் என் டாக்டர் இல்ல கொஞ்சம் மிச்சூர் கொடுத்தாரு சாப்பிட்டேன் சாப்பிட்ட மைக்கு தலை சுத்து

மலையா போய் விமானத்துல போதும் ஒருவர் நிலைமை கவலைக்கிடம் மாமா நாத்தா, என்ன விஷயம்

அதுக்குள்ள வெளியே போயிட்டா வேணா போயிடுங்க நீங்க சாப்பிடுங்க போடா தம்பி வாடா எப்பறாங்க ஏண்டா கூட பிறந்த ஒருத்தி இருக்காங்கறதே மறந்துட்டியா இருக்கா அம்மா ஆமா என்னாச்சு ஏதோ சம்பந்தம் எல்லாம் பேசிட்டு போறாரு கொஞ்ச நாளாவே அவர் கிறுக்கு பிடிச்சு போச்சுடா ஏவனோ ஒருத்தன் வந்து மை வச்சிட்டான் அதனால சொக்கி போய் என்ன பேசுறது என்ன செய்யறதுன்னே தெரியாம தெரியறாரு ஓஹோ என்னடா ஒரு மாதிரியா பேசுற என்ன சொல்லிட்டு போறாரு மாமா ஒண்ணு கண்ணம்மா கல்யாணம் சும்மா கேட்ட அவளுக்கு வேற மாப்பிள்ள பாத்துட்டான்னு ஆடிட்டே போறாரு ஆடுவாரு ஆடுவாரு ஏன் பொண்ணுக்கு மாப்பிள்ள பாக்க இவர் யாரு அதானே இவர் முடிவு பண்ணிருக்க கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி நானும் என் பொண்ணு தூக்குல தொங்குறதா முடிவு பண்ணிருக்கோம் அது போதுக்கா எது போதுக்கா தூக்குல தொங்கணுங்கடா அடா பாதி இவன் ஒரு தம்பி எனக்கு